நல்ல ஒரு அருமையான ஹில் ஸ்டேஷனில் 1 ஏக்கர் 25 லட்ச ரூபாய்க்கு சேல்ஸ் வந்துருக்குதுங்க. நம்ம MP real estate YouTube சேனலை முத முதல்ல பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. லோ பட்ஜெட்டில் நிறைய வீடியோ போடுவோம். நாங்கள் போகிற மாதிரிலாம் உங்களுக்கு யாருமே போட முடியாதுங்க. நல்ல ஒரு ஹில் ஸ்டேஷனில் 360 டிகிரியில் அமைஞ்ச இந்த லேண்ட் வந்து கரெக்டாக 1 ஏக்கர் 7 சென்ட்டுங்க. ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்குலாம் ஒரு அருமையான லேண்டு. மேலே ஏறி பார்த்தீங்கன்னா சுற்றியுமே எல்லாமே வியூ பாயிண்ட் சும்மா செம்மையாக தெரியும். இந்த லேண்டுக்குள்ளேயே வந்துங்க உங்களுக்கு 150 பாக்கு மரங்க, 36 பெரிய தேக்கு மரங்க, கொடம்புளி, இந்த மாதிரி பல விதமான வெரைட்டி ட்ரீஸ் நிறைய இருக்குதுங்க. நல்ல ஒரு மேடான பகுதியாக இருக்கிறதுனால காற்று பார்த்தீங்கன்னா விசு விசுன்னு அடிக்கும். கிளைமேட்டும் அதே மாதிரி தான், ரொம்ப கூலான ஒரு பிளேஸுங்க இது வந்துட்டு. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பிளேசஸ்லாம் நாங்கள் நிறைய வாங்கி கொடுத்துருங்க. எல்லாருமே இந்த மாதிரி இடத்த எதுக்கு விரும்புவாங்க அப்படின்னா, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டிட்டு ஸ்டே பண்ணுறதுக்கு, ரிசார்ட் பர்பஸ், இந்த மாதிரி இதுக்கு தாங்க இந்த மாதிரி இடங்களை எல்லாம் வாங்குவாங்க. இந்த லேண்டுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரீம் ஒன்று ஓடிட்டு இருக்குதுங்க. இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கக்கூடிய லொக்கேஷன் வந்து கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 55 கிலோமீட்டருங்க. ஆனைகட்டியில் இருக்கக்கூடிய காவண்டிக்கல்னு ஒரு கிராமம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தாங்க இந்த லேண்ட் வந்து அமைஞ்சிருக்குது. ஒரு ஹில் ஸ்டேஷனில் ரிசார்ட்டோ ஃபார்ம் ஹவுஸோ கட்டுறதுக்கு கம்மியான ரேட்டில் லேண்டு தேடிட்டு இருக்கேன்னு சொன்னீங்கன்னா இந்த லேண்டை வந்து நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாங்க. கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த லேண்டுக்கு வர்றதுக்கு வெறும் 55 கிலோமீட்டர் தூரம் தானுங்க. கேரளா ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. டாக்குமெண்ட் எல்லாமே நீங்கள் லீகல் பார்த்து வாங்கிக்கலாம். இந்த லேண்டை நீங்கள் பை பண்ண நினச்சிங்கன்னா வீடியோலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் எங்களோட ஃபோன் நம்பர் இருக்குது. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க, முடிச்சிடலாங்க. இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் லேண்ட் வருது ரொம்ப ரொம்ப ரேருங்க. இப்போ வந்திருக்கு. பிடிச்சிருந்து நான் கால் பண்ணுங்கள், உடனே முடிச்சு போடலாங்க.